என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அன்பு சகோதரன் வெங்கடேசன் அவர்களோடு கூட இணைந்து இந்த கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்னும் இந்த நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் நாங்கள் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கும் ஜீவிக்கிறார். மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் மீண்டும் வரப்போகிறார், நியாயாதிபதியாக வரப்போகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு எதிராக கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிற ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையும் கூட இனிமையான அனுபவமாய் அவர் மாற்றப் போகிறார். நிகழ்ச்சிக்கு போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அண்ணே பிரைஸ்ல அண்ணே. இந்த கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் இந்த நிகழ்ச்சி வந்து அநேகருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுத்துட்டு வருதுண்ணே. நிறைய வாலிபர்கள் இப்படிப்பட்ட கேள்விகளை அவங்க வந்து கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் வேலை ஸ்தலத்துலேயும் அவங்க வந்து பார்க்கும்போது யாராவது ஒருவர் கேட்கிற கேள்விகள் இதற்கு பதில் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடுகிற நேரங்களில் நம்முடைய நிகழ்ச்சி வந்து பெரிய ஆசீர்வாதத்தை திருப்பு முனையை கொடுத்துட்டு வருதுண்ணே.
நிச்சயமானே,
இப்படி கணக்கற்ற வாலிபர்கள் இன்னைக்கு கர்த்தரை ருசித்து வர்றாங்க. சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஊழிய காலத்திற்கு பின்பு இந்த உலகத்தில் வேறு தீர்க்கதரிசியை அனுப்புவேன் அப்படின்னு சொன்னாரா? ஏன்னா பைபிளில் ஒரு வசனத்தை வந்து நம்முடைய அன்பு சகோதரர்கள் தவறாக புரிந்து கொண்டு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அப்போ ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கிறோம்.
கண்டிப்பானே.
பேராக்ளிட்டாஸா பெரிக்ளிட்டாஸான்றதை குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். தேற்றரவாளன் யார் அப்படின்றத ரொம்ப தெளிவாக நம்ம பேசியிருக்கிறோம்.
பேசியிருக்கோண்ணே.
ஆனால் இயேசு கிறிஸ்து தீர்க்கதரிசியை அனுப்பினதாக சிலர் விசுவாசிக்கிறாங்க. அதை அந்த வார்த்தையை அவங்க அக்செப்ட் பண்ணலைன்னா கூட நம்முடைய கேள்வி என்னன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு தீர்க்கதரிசிகள் உண்டா? யாரும் தீர்க்கதரிசிகள் வந்து எதுவும் சாதித்தார்களா? இன்னைக்கு இதை பற்றி பேச போகிறேன்.
கண்டிப்பானே. அதாவது இந்த கேள்வியில் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு இது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு ஒரு புதிய சட்டங்களோடு புதிய விஷயங்கள், அதாவது இயேசு போதித்த விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு, அதாவது அடிப்படையான விஷயங்கள், அவர் போதித்த விஷயங்களை விட மாற்றமான ஒரு விஷயங்களை யாராவது கொடுத்தாங்களா அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம வேதாகமம் எடுத்துட்டிங்கன்னா, பரிசுத்த வேதாகமத்தில் மோசேவுக்கு பிறகு நிறைய தீர்க்கதரிசிகள் வந்தாங்க. ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல், இப்படி நிறைய பேரை நம்ம சொல்லலாம். இவங்க எல்லாருமே எந்த தீர்க்கதரிசிகளானாலும் எல்லாருமே மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாகத்தான் வந்தாங்க. நம்ம பார்க்குறோம், எல்லா தீர்க்கதரிசிகளும் மோசேயுடைய நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாக தான் இருந்தாங்க.
யாரும் புதுசாக போதிக்கல.
புது விஷயங்களை போதிக்கலை. அதாவது எல்லாருமே ஒரு ஒரு சின்ன மாற்றம் இருந்தாலும், ஆனால் மோசேயினுடைய தீர்க்கதரிசி நியாயப்பிரமாண புஸ்தகத்தினுடைய அடிப்படையில் தான் சட்டங்களை சொல்லுவதாக இருந்தாலும் அதிலிருந்து தான் எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராக வந்த போதும் அவர் புதிய ஒரு விஷயத்தை அங்கே அவர் நமக்கு சொல்லுகிறார். அதாவது முந்தையது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய நிறைவேறுதல் தான் புதிய ஏற்பாட்டில் இயேசு நமக்கு சொல்லுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம்.
நிச்சயமா.
இப்போ நியாயப்பிரமாணம் அப்படிங்கிறது பலிகள் மூலமாக நாம் அடைகிற அந்த பாவத்தினுடைய அந்த விடுதலை குறித்து நமக்கு சொல்லுகிறது. ஆனால் புதிய ஏற்பாடு என்பது இயேசு கிறிஸ்துவுடைய பலியினால் ஏற்படக்கூடிய பாவத்திலிருந்து முழுமையான அந்த சுதந்திரத்தையும் விடுதலையும் பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ இயேசு கிறிஸ்து மோசே என்கிற தீர்க்கதரிசி அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு யூத மார்க்கத்துக்கு அவர் வந்து நியாயப்பிரமாணத்தினுடைய கட்டளைகளை கொண்டு வருகிறார். அவர்கள் யூத இனத்தில் இருக்கக்கூடிய 12 கோத்திரங்கள், அவர்கள் தங்களுடைய சந்ததிகள், இப்படி அவர்களுக்குள்ளாக அநேக தீர்க்கதரிசிகள் வந்தாங்க, அவர்களுக்குள்ளாக செயல்பட்டார்கள். இடையில யோனா என்கிற ஒரு தீர்க்கதரிசியை தேவன் எழுப்புகிறார். அவரை வந்து அந்நிய இனங்களுக்கு அனுப்புகிறார், நினைவே அப்படிங்கிற ஒரு இனத்துக்கு அனுப்பி விடுகிறார். இப்படி நம்ம நிறைய விஷயங்களை வேதாகமத்தில் பார்க்குறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராக வந்தபோதும் நியாயப்பிரமாணத்தினுடைய நிறைவேறுதலாக அவர் தன்னை வெளிப்படுத்தினார். இப்போ இங்கே மிக முக்கியமான விஷயம், இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு இது போன்ற ஒரு மோசேயை போன்ற ஒரு இயேசு கிறிஸ்துவை போல ஒரு வித்தியாசமாக ஏதாவது கொடுக்கக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி வருவாரா அப்படின்னு சொல்லும் பொழுது வேதம் அதை குறித்து என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ ரொம்ப முக்கியமானது. அதில் நீங்கள் வாசித்த யோவான் சுவிசேஷம் 14ஆம் அத்தியாயம் 16ஆம் வசனத்தில், நான் போய் உங்களோடு கூட என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய சத்திய ஆவியாகிய தேற்றவாளை நான் உங்களுக்கு அனுப்ப போகிறேன் அப்படின்னு இயேசு சொல்லிட்டு போனார். இப்போ நம்ம இங்கே ரொம்ப மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இயேசு ஒரு விஷயத்தை போதித்து அதனுடைய அந்த போதனைகளை உலகமெங்கிலும் பரப்புவதற்காகவும் அந்த போதனைகளினுடைய விஷயங்களை நமக்கு விளக்குவதற்காகவும் இன்னும் அதிகப்படியான அந்த போதனைகளை வந்து நமக்கு எடுத்து சொல்லுவதற்காகவும் அநேக தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறாங்க, அநேக அப்போஸ்தலர்கள் எழும்பியிருக்கிறாங்க, அநேக போதகர்கள் எழும்பியிருக்காங்க. அதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது யார் இவர்களை வந்து செயல்பட வைக்கிறார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அப்ப பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் சொல்லுது, அவர் உங்களை கொண்டு உங்களுக்குள்ள அவர் இருக்கிறாரு, என்றென்றைக்கும் அவர் உங்களுக்குள்ள இருந்து செயல்படுகிறவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி இங்கே வசனம் சொல்கிறதை பார்க்கணும். இன்னும் அங்கே வசனத்தில் அந்த 14ஆம் அதிகாரத்தையும் 16ஆம் அதிகாரத்தையும் நம்ம வாசித்து பார்க்கும்போது, நான் அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு அங்கே தெளிவுபடுத்துறார். அப்ப இயேசுதான் அந்த பரிசுத்த ஆவியை பிதாவினிடத்திலிருந்து அனுப்ப போகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே பதிவு பண்ணுகிறார் இயேசு கிறிஸ்து. ரெண்டாவது, அவர் என்னிடத்திலிருந்து நான் போதித்தவைகளிலிருந்து உங்களுக்கு எடுத்து போதிப்பார். அவர் வந்து விஷயங்களை நல்ல விளக்குவார், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போறார், ஆனால் என்னுடையதிலிருந்து தான் போதிக்க போகிறார் அப்படின்னு சொன்னார். அப்போ எந்த ஒரு புது விஷயம் அல்ல, ஏற்கனவே இயேசு சொன்ன விஷயத்தினுடைய விளக்கங்கள், அதற்கு உட்பட்ட பல காரியங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக அவர் வருகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம அங்கே கற்றுக்கொள்றோம். அப்ப இவர் உங்களுக்குள்ள வருவாரு, உங்களிடத்துல வருவாரு அப்படின்றார். இயேசு கிறிஸ்து பிறந்தது நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டதா இருந்தாலும் அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய உயிர்த்தெழுதல் முழு உலகத்துக்குமானது. அவருடைய மரணமும் உயிர்த்தெழுதல் முழு உலகத்துக்குமானது அப்படிங்கிறத அவர் இந்த பூமியில பிறக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்பாக 6 மாதம் மூத்தவரான யோவான், தீர்க்கதரிசியாகிய யோவான் ஸ்நானகன் அவர் சொல்லும்போது தெளிவா சொல்ல, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்ல, உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிறவர் அவர் அப்படின்னு அவரை குறித்து தீர்க்க தரிசனத்தை சொல்லிட்டார்.
தேவாட்டு
இயேசு மரணத்துக்குள்ளாக போவதற்கு முன்பாகவே இயேசு ஒரு உலகத்தினுடைய பாவத்தை சுமக்கக்கூடிய உலகத்தினுடைய ஒருவர் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லிட்டார். இப்போ ஒரு இனத்திற்கான இதுன்றது மாறி இன்னைக்கு முழு உலகத்திற்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. இயேசு பிறப்பதற்கு அந்த டைம்ல கூட அங்கே வந்த, பிறப்பதற்கு முன்பு வந்த தூதர்கள், தேவ தூதர்களும் அதைத்தான் சொன்னாங்க, உன்னதத்தில் தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானம் மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக. அவ பார்த்தீங்கன்னா பூமியிலே சமாதானம் சொன்னாங்க, இஸ்ரவேலுக்கு சமாதானம் மட்டும் சொல்லலை, பூமியிலே சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு சொன்னாங்க. மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக. ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு, குறிப்பிட்ட ஜாதிக்கு, குறிப்பிட்ட மதத்துக்கு அல்ல, அவர்கள் மனுஷர்கள் மேல் பிரியம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி இயேசுடைய பிறப்பு முழு மனுகுலத்துக்கான சுவிசேஷம், முழு மனுகுலத்துக்கான ரட்சிப்பு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கிறோம். சிமியோன் அவரை கையில ஏந்தி ஜெபிக்கும் போது கூட அவர் இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல புறஜாதிகளுக்கு அவர் வெளிச்சமாக இருக்கிறார் அப்படின்ற விஷயத்தை நமக்கு அந்த லூக்கா சுவிசேஷத்தை வாசிக்கும் பொழுது அற்புதமாக அவர் விளக்கி சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து அவர் இந்த பூமியில பிறந்தது ஒரு யூத மார்க்கமாக இருந்தாலும், யூத சந்தையினுடைய அந்த வகுப்பில் இருந்தாலும், அவருடைய மரணமும் உயிர்த்தெழுதலும் இந்த முழு உலகத்துக்குமானது. அதனாலதான் இயேசு அவர் பரலோகத்துக்கு ஏறி செல்வதற்கு முன்பாக பிரதான கட்டளை என்று சொல்லி திருச்சபை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது, நீங்கள் உலகமெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் பிரசங்கித்து அவர்களை ஞானஸ்தானம் கொடுத்து சீஷராக்குங்கள் அப்படின்னு சொல்றார். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து அவரை சீஷராக்குங்கள் என்று சொன்னார். அப்ப பார்த்தீங்கன்னா உலகமெங்கிலும் போய், அப்ப நீங்க யூதேயாவிலே, சமாரியாவிலே, அப்புறம் வந்து பூமியின் கடைசி பரியந்தம் நீங்க எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். அப்ப யூதேயாவில் இருக்கணும், எருசலேமில், யூதேயாவில், சமாரியாவில், இப்படி ஒரு பெரிய நிலப்பரப்பை அவர் சொல்லுகிறது பார்க்குறோம். பூமியின் கடைசி பரியந்தம், அப்ப எல்லை பரியந்தம் நீங்க என்னுடைய சுவிசேஷத்தை கொண்டு போய் எனக்காக சாட்சிகளாக நீங்க வாழுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்குறோம். அப்போ ஒரு குறுகிய வட்டத்திலிருந்து, ஒரு குறுகிய இனத்திலிருந்து தேவனுடைய விடுதலையினுடைய பயணமானது, அது விடுதலையினுடைய வெளிப்பாடானது முழு உலகத்துக்குமான ஒரு வெளிப்பாடாக மாறி போகிறத பார்க்குறோம். அப்ப இங்க இது முழு உலகத்துக்கான சுவிசேஷம் வந்ததுக்கு பிறகு இனி ஒரு புதிய சுவிசேஷமோ அல்லது புதிய விஷயமோ தேவைப்படுகிறதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா தேவை கிடையாது. ஏன்னா இயேசு தன்னுடைய உபதேசத்தை எடுத்து போதிக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வாசம் பண்ண வருகிறார் என்று சொல்லி தெளிவுபடுத்தி விட்டார். அவர் தன்னுடைய அப்போஸ்தலரை நியமித்திருந்தார். அதற்கு பிறகு அப்போஸ்தலனாகிய பவுலை அவர் வந்து செலக்ட் பண்ணி அனுப்புகிறார். அப்ப பாத்தீங்கன்னா அவர்கள் தங்களுடைய வேத தேவன் தங்களுடைய ஆவியினாலே ஏவி எழுதப்பட்ட வாக்கியங்களை நமக்கு பிரசங்கிக்கவும், அவருடைய வார்த்தைகளுடைய விளக்கங்களை தருவதற்கும், அதிலிருந்து தேவனுடைய ஆவியானவர் ஏவின அந்த வார்த்தைகளை நமக்கு பிரசங்கிப்பதற்கும் தேவன் அவர்களை உருவாக்கினார், அவர்களை இந்த இடத்துல வந்து வைத்தார். அப்போ இந்த இடத்துல நமக்கு தெளிவா தெரியுது, இயேசு கிறிஸ்து அவருக்கு பிறகு புதிய உபதேசமாகவோ புதிய ஒரு விஷயத்தையோ சொல்லுகிறதுக்கு யாரையும் அனுப்ப போகிறதில்லை, அல்லது எந்த தீர்க்கதரிசியும் வரப்போகிறதில்லை என்பது நமக்கு தெளிவானது. அப்போ வேதத்தினுடைய உண்மை சத்தியங்கள், அந்த அடிப்படை விஷயங்கள்ல எந்த ஒரு மாற்றத்தையும் யாரும் கொண்டு வர முடியாது என்பதை நம்ம தெளிவுபடுத்தி அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சிலர் என்ன நினைக்கிறாங்க, இல்லை இயேசு முந்தைய வேதத்திலேயே வந்து எங்களுடைய தீர்க்கதரிசியை பற்றி இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அவர் வருவார்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்லாம் அவங்க சொல்லுகிறத பார்க்குறோம். ஆனால் இயேசு இந்த பூமியில இருந்தபோது ஒரு ஓமையை நமக்கு சொன்னார். குறிப்பாக மார்க்கு சுவிசேஷத்துல 12வது அதிகாரத்துல 1-12 வரைக்கும் நம்ம வாசிக்கும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான ஒரு ஓமையை நமக்கு சொல்லுகிறார். அந்த ஓமையிலே அவர் ஒரு தெளிவான விஷயத்தை நமக்கு போதிக்கிறார். அந்த ஓமையிலுடைய அந்த முதல் விஷயங்களை நம்ம வாசிக்கலாம்.
பின்பு அவர் உவமைகளாய் அவர்களுக்கு சொல்லத் தொடங்கினதாவது, ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலி அடைத்து ரசத்தொட்டியை உண்டு பண்ணி கோபுரத்தை கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு புறதேசத்துக்கு போயிருந்தான்.
இங்கே வந்து ஒரு ஓமையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஒரு குத்தகைக்காரர் குத்தகைக்காக ஒரு இடத்துல தன்னுடைய திராட்சை தோட்டத்தை விட்டு அவன் புறதேசத்துக்கு போகிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஓமையாக அவர்கள் சொல்லுகிறார். 6வது 7வது 8வது 3 வசனங்களை நம்ம வாசிக்கலாம்.
அவனுக்கு பிரியமான ஒரே குமாரன் இருந்தான். என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி அவனையும் கடைசியில் அவர்களிடத்தில் அனுப்பினான்.
பாருங்க, இப்ப இதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்ல வர்றார், அந்த குத்தகைக்காரர், அந்த நிலத்தினுடைய அந்த உரிமையாளர் அந்த குத்தகைக்காரனிடத்துல அநேக வேலைக்காரர்களை அனுப்பினான். அநேக வேலைக்காரர்களை அனுப்பினான். அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த வேலைக்காரர்களை அப்படிங்கிற விஷயத்தை அதை ஒரு ஓமையாக வேதத்திலே சொல்லுகிறார்.
ஆமாண்ணே, அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேனே. மறுபடியும் வேறொருவனை அனுப்பினான். அவன் அவர்களை கொலை செய்தார்கள். வேறு அநேகரையும் அனுப்பினான். அவர்களில் சிலரை அடித்து சிலரை கொன்று போட்டார்கள்.
பாருங்க, குமாரனை அனுப்பி, அப்போ முதல்ல சிலரை அனுப்பினார், சிலரை அடித்தார்கள், சிலரை கொலை செய்தார்கள், சிலரை துன்பப்படுத்தினார்கள், சிலரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இதுக்கப்புறம் தான் குமாரன் வருகிறான்.
இப்படி பல காரியங்களை அங்கு பார்க்கிறோம். அப்ப அங்கே பல காரியங்கள் நடைபெற்றது. அதுதான் ஒரு ஓமையை அங்கே சொல்றாரு. அவன் வேலைக்காரர் அனுப்பினாரு, தன்னுடைய வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களை அனுப்பினாரு. ஆனால் யாருமே என்ன பண்ணல, அந்த குத்தகைக்காரன் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களை இடத்துல வந்து அவன் அந்த உரிமையாளர் விரும்பின காரியத்தை அவன் செய்யவில்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். கடைசியாக 6, 7, 8 தான் வாசிக்கிறோம். அவருக்கு பிரியமான ஒரே குமாரன் இருந்தான், என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி அவனையும் கடைசியிலே அவர்களிடத்தில் அனுப்பினான். அடுத்தது 7வது வசனம் சொல்லுகிறது.
தோட்டக்காரரோ, இவன் சுதந்திரவாளி, இவனை கொலை செய்வோம் வாருங்கள், அப்பொழுது சுதந்திரம் நம்முடையதாகும் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு அவனை பிடித்து கொலை செய்து திராட்சை தோட்டத்துக்கு புறம்பே போட்டு விட்டார்கள்.
பாருங்க, இப்போ இதுல ரொம்ப அற்புதமான விஷயம் என்னன்னா, இயேசு சில சத்தியங்களை பின்னாடி நடக்க போற விஷயங்களையும் இந்த வசனத்துல சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, முதலாவது அவர் சொல்லுகிறது என்னன்னா, அவர் பிரியமான ஒரே குமாரன் இருந்தான். இயேசு இந்த இடத்துல தன்னை பற்றி தான் சொல்லுகிறார். பிரியமான ஒரே குமாரன் தான் அந்த பிதாவாகிய தோட்டக்காரனுக்கு, அதாவது பிதாவாகிய அந்த குத்தகைக்கு விட்டு போன அந்த உரிமையாளருக்கு ஒரே குமாரன் தான் இருந்தார் அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். அநேக வேலையாட்கள் இருந்தாங்க, வேலைக்காரர்கள் இருந்தாங்க. ஆனோ இவர் குமாரன் என்பதையும் மற்றவர்களை காட்டிலும் இவர் விசேஷித்தவர் என்பதையும் அங்கே இயேசு சுட்டி காண்பிக்கிறத பார்க்கிறோம்.
குமாரன் ஒருவர்.
ரெண்டாவது, கடைசியாக அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப அவருக்கு பின்பு வேற யாரும் தீர்க்கதரிசி என்ற அந்த புதிய சட்டத்தை கொடுக்கக்கூடிய, புதிய விஷயத்தை சொல்லக்கூடிய ஒருவர் வருவதில்லை என்பதை அங்கே தெளிவுபடுத்திருக்க முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இயேசுவுக்கு பிறகு அங்கே புதிதாக கடைசியாக தன்னுடைய குமாரன் அங்கே வந்திருக்கிறார். குமாரன் தான் கடைசியாக புதிய சட்டங்களை கொடுக்கக்கூடிய தீர்க்கதரிசிகள், அல்லது ஏற்கனவே நம்ம பார்த்தீங்களா வேதத்தை கொடுக்கக்கூடிய பிரமாணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு புதிய தீர்க்கதரிசிகள் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு உருவாக போவதில்லை. அவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை அடிப்படையாக கொண்டு விளக்குவதற்காகத்தான் தீர்க்கதரிசிகளாகட்டும், அப்போஸ்தலராகட்டும், போதகர்களாகட்டும், எந்த ஊழியம் செய்பவர்களா, சுவிசேஷங்களாகட்டும், இவர்கள் எல்லாம் இயேசு என்னத்தை போதித்தாரோ இயேசுவை பிரசங்கிப்பதற்காகத்தான் அவர்கள் வந்தார்களே ஒழிய புதிய விஷயத்தையோ புதிய மார்க்கத்தையோ பிரசங்கிக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாமான. இப்போ இங்கே மிக முக்கியமாக இயேசு இந்த விஷயத்தை சொல்லிட்டு மூணாவதா சொல்றாரு, அவர்கள் அந்த குமாரனையும் கொலை செய்தார்கள். அப்ப இயேசு தன் மரணத்தை முன்கூட்டியே அவர் உவமையாக அங்கே சொல்லியிருந்தார். அப்ப பார்த்தீங்கன்னா அங்கே முதல் விஷயம், ஏற்கனவே இருந்தவர்கள்லாம் வேலைக்காரர்கள், கடைசியாக தன்னுடைய ஒரே மகனை அனுப்பினார். ஒரு மகன் தான், அவரை கடைசியாக அனுப்பினார். அவர்கள் அந்த மகனையும் கொலை செய்வார்கள் அப்படிங்கிற விஷயத்த அங்கே இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப இங்கே பல விஷயங்கள் இங்கே நம்ம அறிந்து கொள்கிறோம். இங்கே இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு வேறொரு தீர்க்கதரிசி புதிய பிரமாணங்களை வைத்து வர முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அறிந்து கொள்வோம். இதைத்தான் எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது 1ஆம் அதிகாரத்துல 1-3 வரைக்கும் இருக்கிற வசனங்கள்ல அங்கே அழகாக அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உவமையை ஒத்த வேத வசனங்கள் அங்கே நம்ம பார்க்கிறோம்.
பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்தார்.
பாருங்க, பூர்வத்திலே பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின கடவுள், முன்பாக நிறைய தீர்க்கதரிசிகளை அனுப்பின கடவுள் கடைசி காலங்களிலே தன்னுடைய குமாரன் மூலமாக தன்னுடைய வார்த்தையை நமக்கு கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தை இங்க தெளிவுபடுத்தி சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம்.
வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய்
அப்போ இந்த இடத்துல இயேசு இப்படி சொன்னதுக்கு பிறகு, இயேசுவுக்கு பிறகு பல நூற்றாண்டுகள் கழித்து யாராவது ஒருவர் அதே கடவுள், அதே முந்தைய வேதாகமத்தினுடைய கடவுள் தன்னை அனுப்பினார் அப்படின்னு சொல்லுவார் என்று சொன்னால் இதுவே ஒரு மிகப்பெரிய பொய் அப்படிங்கிறதுக்கும், ஒரு கள்ள தீர்க்கதரிசிகள் தான் அதுக்கு பிறகு தங்களை இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமா இருக்கு. யாராவது இயேசு கிறிஸ்துவுடைய அந்த வார்த்தையின்படி அவர்கள் உண்மையாக வாழ்வார் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு புதிய பிரமாணத்தை, அதாவது இயேசுவை மையப்படுத்தக்கூடிய, இயேசு கிறிஸ்துவை மையப்படுத்தி சொல்லக்கூடிய அந்த ரட்சிப்பின் பிரமாணத்தை விட்டு, அந்த ரட்சிப்பினுடைய சுவிசேஷத்தை விட்டு வேறொரு புதிய கொள்கைகளை புகுத்துவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் கள்ளத்தீர்க்கதரிசிகள் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம்.
அதானே இதில் கலாத்தியர்கள் நிருபத்தில் அதை அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப அற்புதமாக அவர் விவரிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, 1ஆம் அதிகாரத்துல அந்த வசனத்தை 8வது வசனத்துல வாசி.
8ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் 1 அதிகாரம் 8ஆம் வசனம்.
ஆமா, 7ல இருந்தே அந்த வசனம் ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறத
ஆமாண்ணே. வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
பாருங்க. எவ்வளவு ஒரு அற்புதமாக இந்த வசனம் வெளிப்படுத்தப்படுகிறது பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவா சொல்றார், கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறவன். அப்ப கிறிஸ்துவனுடைய சுவிசேஷம் என்ன? மனிதர்கள் ஆதாமனுடைய அந்த வீழ்ச்சியினாலே முழு மனுகுலமும் இன்றைக்கு பாவத்தினுடைய அந்த சுபாவத்திலே வாழ்கிறார்கள். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக, அவருடைய உயிர்த்தெழுதல் மூலமாக நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து நம்மை விடுவித்திருக்கிறார். அந்த பாவ சுபாவத்திலிருந்து விடுவித்து வாழும்படியாக, மீண்டும் உயிரோடு எழுவதற்கான அந்த வாய்ப்பை பெறும்படியாக அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நமக்கு பதிலாக அவர் எல்லாவற்றையும் சுமந்து நம்மை விடுவித்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்தார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சுவிசேஷம் இது உலகமெங்கிலும் சொல்லக்கூடியது. கடவுள் நமக்காக இந்த பூமிக்கு வந்தார். அவர் இந்த பூமியில வந்து நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார், நம்மை விடுவித்து விட்டார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்கிறோம். அவர் அவதாரமாக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார். ஒரு கன்னியினுடைய கருவிலே அவர் மனிதனாக பரிசுத்த ஆவியினால் உற்பவிக்கப்பட்டு அவர் இந்த பூமியில மனிதனாக பிறந்தார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கிறோம். எதற்காக? முழு மனுகுலத்தினுடைய வீழ்ச்சியிலிருந்து முழு மனுகுலத்தையும் விடுவிக்கும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சத்தியத்தை, சுவிசேஷத்தை அவர் இங்கே நமக்கு விட்டு போயிருக்கிறார். அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, நாங்களாவதும் வானத்திலிருந்து வந்த ஒரு தூதனாவதும் இந்த சத்தியத்துக்கு விரோதமா சொன்னா நீங்க ஜாக்கிரதையா இருங்க, அவன் சபிக்கப்பட்ட தூதன், அவன் சபிக்கப்பட்டவனாக இருப்பான். ரொம்ப ஒரு கடினமான ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஏன்னா ஏன் வானத்திலிருந்து ஒரு தூதன் வந்து இப்படி சொல்ல முடியுமா? வானத்திலிருந்து ஒரு தூதன் வந்து இனிமேல் வந்து ஒருவர் சுமையை நீங்க இன்னொருத்தர் சுமக்க மாட்டீங்க, இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை, இயேசு மரிக்கவில்லை, இயேசு ஒருவருடைய பாவத்தையும் சுமக்க முடியாது, இப்படி ஒரு சுவிசேஷத்தை வானத்திலிருந்து ஒரு தூதன் சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், சொல்லுவான், அப்படி சொன்னால் அவன் சபிக்கப்பட்ட தூதன்.
சபிக்கப்பட்டவன்.
யார் அந்த தூதன், எங்கிருந்து வந்தான் வானத்திலிருந்துன்னு பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, தள்ளப்பட்ட தூதர்கள் அவர்கள் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத சேனைகள், அவர்கள் வான மண்டலத்தில் தான் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வான மண்டலத்தில் நமக்கு அவர்களோடு கூட ஒரு போராட்டம் உண்டு.
யோசிக்கணும். பேசிக்காகவே மோசேயுடைய பிரமாணத்தை அதனுடைய அந்த ஸ்டாண்டர்டை உயர்த்தி தான் இயேசு போதித்தாரே தவிர வேறு எதையும் வந்துட்டு அதுக்கு கான்ட்ரடிக்டாக போதிக்கலை. அப்போ இயேசு கிறிஸ்து போனதற்கு பின்பு ஒரு தீர்க்கதரிசி வருவார் என்று சொல்லுகிறவர்கள் அப்போ யோசிக்கணும், இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சத்தியத்துக்கும் அவர் போதிக்கிற சத்தியத்துக்கும் வித்தியாசம் இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா மோசேக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் வித்தியாசம் கிடையாது. ஸ்டாண்டர்ட் உயர்ந்துச்சே தவிர பரிசுத்தம் எங்கேயுமே குறையலை.
அதாவது விபச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னா அதே விபச்சாரத்தை நீ செய்யலாம், வேற ஆங்கிள் நீ செய்யலாம்னு சொல்லலை. விபச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு மோசே சொன்னாரு. ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்க்கறதே நீ விபச்சாரம் அப்படின்னு இயேசு சொன்னார். அதை விட ஒரு, அதாவது மோசே ஒரு பாவத்திலிருந்து தடை பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை சொன்னார். அந்த பாவம் செய்யாறு இருப்பதற்கான வழியை இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்தார்.
ஆமென்.
இதுதான் வித்தியாசம். அப்போ ஒருவன் உன்னை அடித்தால் நீ அவனை வந்து உன்னை அடிச்சானா திருப்பி அடிக்கலாம், இது மோசேயுடைய நியாயப்பிரமாணம். ஒருவன் திருப்பி அடித்தாலும் நீ அவனை மன்னிச்சிடலாம் அப்படிங்கிறது இயேசுடைய பிரமாணம். அவன் துன்மார்க்கமா நடந்தாலும் நீ துன்மார்க்கமா நடக்காது, அவன் வரம்பு மீறினாலும் நீ வரம்பு மீறாத. இதுதான் கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற வார்த்தை. ஒருவேளை அவர்கள் வரம்பு மீறல, ஆனா கடவுள் வேற மாதிரி, அவங்க வரம்பு மீறினா நீயும் வரம்பு மீறு, அவன் கெட்ட வார்த்தை பேசினா நீயும் கெட்ட வார்த்தை பேசு. இது எப்படி கடவுள் சொல்ல முடியும்?
அவன் சபிச்சா நீயும் சபிச்சிரு.
அவன் சபிச்சா நீயும் சபி, எப்படி கடவுள் சொல்ல முடியும்? அப்போ இதுதான் கடவுளுடைய உண்மையான அன்பு.
அதான்.
அதாவது ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்கிறார் பாருங்க. அவர்கள் தீமையை நீ தீமையோனால எதிர்க்காதே, தீமையை தீமையினால எதிர்க்க வேண்டாம். அவன் கெட்ட வார்த்தை பேசினானா நீயும் திரும்பி கெட்ட வார்த்தை பேசுனா அது பாவம். அது உன்னை ஃபர்ஸ்ட் பாவம் உனக்கு தான் வந்துடும். அவன் பேசிட்டான் அதனால நீ பேசிட்டான் ஆண்டவர் விட போறது கிடையாது. அப்ப தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, உன்னை சபிக்கிறானா, உன்னை கேவலமா பேசுறான், நீ அவனை ஆசீர்வதி.
ம்,
அப்பதான் நீ உன்னுடைய குணத்தை வெளிப்படுத்துகிறாய்.
நிச்சயமா.
அப்ப இதுதான் இயேசு நம்ம கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இயேசுனுடைய பிரமாணம் ஒரு வித்தியாசமானது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் அவர்கள் வேறொரு இயேசுவை பிரசங்கிப்பாங்க, வேற இயேசு வருவார். அவர் எப்படி வந்து வேற மாதிரி பிரசங்கிக்க முடியும்? வேதத்துக்கு விரோதமா எப்படி சொல்ல முடியும்? அவர் மறிக்கக்கூடிய விஷயத்தை இந்த ஒரு ஓமை சொல்லும் போது கூட ஒரே மகனை அவர்கள் கொலை செய்தார்கள் அப்படிங்கிற விஷயத்தை அங்க சொல்றார். இயேசு அதை தெளிவுபடுத்துறார். ஒரே மகனை அவர்கள் கொலை செய்தார்கள். அப்ப இங்கே அழகா அந்த ஓமையிலேயே வந்து முழு வேதத்தினுடைய அந்த சாராம்சம் என்ன? அநேக தீர்க்கதரிசிகள் வந்தார்கள், ஆனால் அவர்களுக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை.
ம்
கடைசியாக தன்னுடைய குமாரனும் வந்தார், குமாரனுக்கும் அவர்கள் கீழ்ப்படியவில்லை, அவரையும் கொலை செய்து விட்டார்கள் அப்படிங்கிற விஷயத்த அழகாக இது யூதர்களுக்குடைய அந்த விஷயத்தை தான் அங்க சொல்றார், அங்க தெளிவுபடுத்துகிறார். அப்போ இன்றைக்கு இயேசு அவ்வளவு அற்புதமாக உபதேசித்து விட்டு சென்ற அந்த சத்தியத்தை இன்னைக்கு மறைக்கும்படியாக பிசாசு பல வஞ்சகங்களை இன்றைக்கு உலகத்தில் அரங்கேற்றி கொண்டிருக்கிறான்.
நிறைய சூழ்ச்சிகளை நீங்க சொன்னது போல சூழ்ச்சி செய்கிறவர்களாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். சூழ்ச்சி செய்யறதுல நான் வேற சிறந்தவன் வேற சொல்றதையும் பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு கடவுள் அப்படிப்பட்டவராக இருக்க முடியாது. ஏன்னா தன்னுடைய வார்த்தை, ஏற்கனவே தன்னுடைய வார்த்தை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். அவர் ஒரே பேரான குமாரன். அவர் நம்மை விடுவிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வந்தார். நம்மை பாவங்கள்ல இருந்தும் சாபங்கள்ல இருந்தும் அக்கிரமங்கள்ல இருந்து நம்மை விடுவிக்க வந்திருக்கிறார். அப்ப இன்றைக்கு அந்த மீட்பின் திட்டத்துக்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த மீட்பை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார். யாரெல்லாம் இன்னைக்கு கடவுளே என்னுடைய வாழ்க்கையிலே நான் செய்த பாவத்தை, நான் செய்த என்னுடைய மூதாதையர்கள் செய்த பாவத்தை எனக்கு விடுதலை வேணும்னு கேட்கிறாங்களோ, இயேசு விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார்.
இலவசமான விடுதலை, இலவசமான மீட்பு, இதை விட வந்து பெரிய பாக்கியம் உலகத்தில் யாருக்கும் கிடைக்காதுன்னு.
கண்டிப்பா கிடைக்காது. நிச்சயமான ஏதோ நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் அவர் சுமந்து கொண்டார். அதனால சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எவ்வளவு அதாவது பாரத்தோடு வேதனையோடு இன்றைக்கு கண்ணீரோடு இருக்கிறவர்களை இயேசு சொல்றார், நீங்க என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்காக நான் பாரத்தை சுமக்க தயாரா இருக்கேன், நான் உங்களுக்கு விடுதலை தர்றேன் அப்படின்னு சொல்றாருன்னு.
ஆமென். நிச்சயமா
ஒரு அற்புதமான ஒரு கேள்வினால நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சதுன்னு
நிச்சயமான என்னதான் இருந்தாலும் ஒரு தீர்க்கதரிசி புதிதாய் உருவாகி புதிதாய் எதையோ ஒன்றை கொண்டு வந்தாலும் வேத புத்தகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உவமையை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் உண்மையாகவே தீர்க்கதரிசியா? தீர்க்கதரிசன வரம் என்பது ஒன்று உண்டு.
உண்டு.
அது அந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் இயேசு கிறிஸ்துவின் போதனைக்கு எதிராக போதிக்க மாட்டார்கள். அப்படி போதித்தால் அந்த தீர்க்கதரிசி அது கிறிஸ்தவ மதத்தில் இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் தடை செய்யப்பட வேண்டியவர்கள் கள்ள தீர்க்கதரிசிகள்.
எதுல இருந்தாலும் கள்ளத்தீர்க்கதரிசிகள் தான் நிச்சயமா.
அதனால தான் இயேசு சொல்றாரு பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்துடைய போதனைகள் பரிசுத்தத்தை பற்றியே சொல்லிக் கொடுக்கிறார், பரலோகத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார், திரும்பி வர்றதை குறித்து சொல்லித் தர்றார்.
பரிசுத்தமான பரலோகத்தை பத்தி சொல்லி கொடுக்கிறார்.
பரிசுத்தமான பரலோகம் ரொம்ப முக்கியம், உண்மையான.
அதான் ரொம்ப முக்கியமானது.
ஸோ நிச்சயமாக நம்ம இதை கேட்டுட்ருக்கிற அருமையான நம்முடைய சகோதர சகோதரிகள் இந்த நாளில் குறிப்பாக நம்முடைய பர்சனல் லைஃப்பில் ஆண்டவர் வரார் என்ற ஒரு உணர்வு ஒவ்வொருவர்களையும் வரணும். நான் ஒரே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். சொல்லிட்டு அடுத்த வசனத்தை சொல்றாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. இயேசு சொல்றாரு, இதோ சீக்கிரமாய் வருகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நீங்கள் யாராய் இருந்தாலும் மீண்டும் இயேசு வரப்போகிறார். திருமணம் செய்து வாழ்வதற்கு அல்ல, அவர் வந்து அவருடையவர்களை அழைத்து கொண்டு செல்வதற்கு இயேசு வருகிறார். இன்னைக்கு இந்த இயேசு வந்தால் நீங்கள் அவரோடு கூட செல்ல ஆயத்தமா? இயேசு வந்து அவருடையவர்களை அழைத்து கொள்ளப் போகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவை ருசித்து பாருங்கள். உங்களுக்காக மரித்தவர், உங்களுக்காக அவர் மீண்டும் வரப்போகிறவர். நமக்காக அவரை சந்திக்க ஆயத்தமா? அவர் வந்து நம்மை அவரோடு அழைத்து கொண்டு செல்லணும்னா இன்னைக்கு நான் பரிசுத்தமாக இருக்கணும். போதும் இந்த பரிசுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடாது. பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவரே, பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறவரே, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் எனக்கு ஏற்ற பரிசுத்தராக இருங்கள் என்று சொன்னவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற யாராக இருந்தாலும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். நாங்கள் பாவத்தோடு உம்மை சந்திக்க முடியாது, அசுத்தத்தோடு உம்மை தரிசிக்க முடியாது. உம்மை தரிசிக்க வேண்டுமானால் நாங்கள் பாவமில்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதியும். அவர்கள் வியாதிகள், பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக. உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும். இந்த இரவு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை, பரலோக ராஜ்யத்தின் அந்த மேன்மையை ருசித்து கொள்ளட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னும் இயேசுவை நீங்கள் அதிகமாய் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் இலவசமாய் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கென்று வேத புத்தகத்தை கொடுக்க விரும்புகிறோம். நீங்கள் கேட்டு எழுதி பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரம் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். God bless you.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: post box number 6969, Alvar Thirunagar, Chennai 87.